Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
இப்போ Vaazhai தூக்குறதுக்கு தன்னை எப்படி தயார்படுத்திக்குவீங்க உங்கள் உடம்ப?
காலை எழுந்தோடனே பழைய சாப்பாடு, ஊறுகாய், இந்த தயிர் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டா நல்லா நல்லா ஸ்டெமினா நிற்கண்ணா.
எத்தனை கிலோமீட்டர் நடப்பீங்க அந்த வாழைக்காய் சுமந்துக்கிட்டே?
அது ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கணும். கீழே போட்டால் ஆகி காய் உடஞ்சிட்டுனா ஆகி அது எங்கே இது போகாதுல்ல, தூ ஏலம் போகாதுல்ல எங்களுக்கு வந்து. அதெல்லாம் ஏசுவாங்க, ஒருத்தா கொண்டு வர ஏன்டா ரெண்டு கொண்டு வர, உடனே எனக்கு நஷ்டமாயிட்டல அப்படின்னு சொல்லுவாங்க.
Vaazhai சுமக்கிறீங்கல்ல, அது மண்டையில் எத்தனை கிலோ வச்சுருப்பீங்க?
எப்படியும் ஒரு 30 கிலோ 40 கிலோ இருக்கணும். அக்கா டெய்லியும் காலைல 8 மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு 7 மணிக்கு தான் வேலைக்கு வராங்க. அது சம்பளம் 300 கொடுப்பாங்க எங்கள் அம்மாவுக்கு. என் அக்காவுக்கு 200 ரூபா கொடுப்பாங்கண்ணா. அக்கா கல்யாணம் நல்லா கிராண்டாக பண்ணணும்னு ஆசை இருக்குண்ணா.
அந்த Vaazhai தூக்க போகிறாங்கன்னா உடம்பு வலிக்காகவே வந்து சாராயம் குடிப்பாங்க, சரக்கு அடிப்பாங்க அப்படிலாம். அது இப்போது நீங்கள் வந்து சின்ன பசங்க யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்கள் அம்மா கயிறு கட்டிக்காங்கன்னு சொன்னீங்கல்ல. இப்போ Vaazhai தூக்குறதுக்கு தன்னை எப்படி தயார்படுத்திக்குவீங்க உங்கள் உடம்ப?
காலை எழுந்தோடனே பழைய சாப்பாடு சாப்பிட்டா போதும்ண்ணா. அதான் உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்ண்ணா. காலை எழுந்தோடனே பழைய சாப்பாடு, ஊறுகாய், இந்த தயிர் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டா நல்லா நல்லா ஸ்டெமினா நிற்கண்ணா. அங்கே போகும்போது ஒரு சொம்பு தண்ணி குடித்தா போதும்ண்ணா, நல்லா இருக்கும்ண்ணா. போயிட்டு வரும்போது நல்லா சும்மாடை கட்டிட்டு சமைக்கும்போது நல்லா ஃப்ரெண்டு கூட வராங்க, நல்லா ஜாலியாக பேசிகிட்டே வரும்போது ஒன்றுமே தெரியாதுண்ணா, வலி ஒன்றுமே தெரியாதுண்ணா. ஆனால் வீட்டுக்கு போகும்போது தான் வலியே தெரியும் என்னென்னு. அந்த தூக்கம் வரும்போது தான் உடம்புலாம் இப்படி ஏன்டா வலிக்குன்னு யோசிப்போண்ணா. அதனால் என் அம்மா ஐஸ் போட்டு தடவி விடும், காலுக்கெல்லாம் இழுத்து விடும். என் அம்மாவுக்கு நானும் தடவி விட்ருக்கேன். காலுக்கெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு வலிக்கும். வேலைக்கு போயிட்டு வந்து காலெலாம் தடவி விட்ருக்கேன் எங்கள் அம்மாவுக்கு. சுளுக்கெலாம் எங்கள் அம்மா கால் இருக்கும் எல்லாம் எடுத்து விடுவேன் எங்கள் அம்மாவுக்குலாம்.
இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு?
என்னடா அதுக்குள்ளேயே வந்துட்டாடா சல்லுன்னு ஏன் போச்சு மாதிரியே இருக்கும்ண்ணா. ஆனால் கண்டிப்பாக அதுக்கு போய் தான் ஆகணுண்ணா. போனால் தான் சாப்பாடுண்ணா. உண்மையை சொல்லணும்னா போனால் தான் வீட்டுக்கு சாப்பாடு பண்ண முடியும்ண்ணா. கொஞ்சம் என்னோடய செலவு நானே பார்ப்போம், பாதி செலவெலாம் வீட்டுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும்ண்ணா. அதான் கண்டிப்பாக அந்த வேலைக்கு போய் தானே ஆகணும். வாழைக்காய் சமைக்க சனி ஞாயிறு லீவுனா வாழைக்காய் சமைக்க போவோம். திடீர்னு காலேஜ் போயிட்டு வந்து ஃப்ரெண்டு கூப்பிட்டா ஃப்ரெண்டு கூட போயிடுவேண்ணா வாழைக்காய் சமைக்க. ஈவினிங் வந்து போயிடுவேண்ணா.
எத்தனை கிலோமீட்டர் நடப்பீங்க அந்த வாழைக்காய் சுமந்துக்கிட்டே?
அது ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும்ண்ணா. 4 கிலோமீட்ரு அதெல்லாம் இருக்கும்ண்ணா.
4 கிலோமீட்டரா?
போயிட்டு போவோம். போயிட்டு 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 நிறையாட்டம் வருவோண்ணா. பக்கம் சொல்லலாம் பக்கம் இருக்கும், திரும்பி லாங்கில் ரொம்ப லாங்கில் இருக்கும். அப்போ ரெண்டாக கொண்டு வரும்போது போயிட்டு போயிட்டு ஒரு 5 நட கணக்கு பண்ணிப்பாங்கன்னா காலுக்கெல்லாம் ரொம்ப வலிக்கும்ண்ணா. கை கால் ரொம்ப இந்த பீன் தான் ரொம்ப வலிக்கும்ண்ணா. கழுத்து வந்து
4 கிலோமீட்டர்னு நடக்கும்போது அது வலிக்க கீழே கீழே போட்டுற மாட்டீங்களா?
குத்துண்ணா. அந்த தாறு சின்னப்பா முனி இருக்குமா, அது குத்திக்கிட்டே தான் இருக்கும். கீழேலாம் போகாது. கீழே திடீர்னு எப்பமாட்டு போட்டால் அந்த நம்ம தான் நான் தான் ஒரு தூக்கிட்டு கரை கேட்கணுண்ணா. அல்லது என் அக்கா போய் ஓடியே வச்சுட்டு என் தான் வாங்க வருவாங்க.
கீழே போட்டால் யாராவது திட்டுவாங்களா?
அது திட்டுவாங்க. கீழே போட்டால் ஆகி காய் உடஞ்சிட்டுனா ஆகி அது எங்கே இது போகாதுல்ல, தூ ஏலம் போகாதுல்ல எங்களுக்கு வந்து. அதெல்லாம் ஏசுவாங்க, ஒருத்தா கொண்டு வர ஏன்டா ரெண்டு கொண்டு வர, உடனே எனக்கு நஷ்டமாயிட்டல அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா.
இப்போ வந்து இந்த Vaazhai சுமக்கிறீங்கல்ல, அது மண்டையில எத்தனை கிலோ வச்சுருப்பீங்க கிட்டத்தட்ட?
அது கிலோ எப்படியும் 30 கிலோ 40 கிலோ இருக்கணும், 35 கிலோ இருக்கணும் எப்படியும் சுமாராக.
ம்.
திடீர்னு 3 சின்னதாக கிடந்தா 3 கொக்கி போட்டு கொண்டு வருவோம் நான் மேலேயே.
ம்.
ரெண்டாக வச்சு மேலே கொக்கி போட்டு கொண்டு வந்துருக்கேன் நான். நிறையா டைம் கொண்டு வந்துருக்கேன் அதெல்லாம்.
இப்போ வாழை தோட்டத்தில் இந்த பாம்பு அதெல்லாம் வரும்ல, அதெல்லாம் உங்களுக்கு பயமே கிடையாதா?
அது பயம் கிடையாதுண்ணா. அது அது பாட்டு தான் போய்கிட்டு இருக்கும். நம்ம சொன்னா அதுவும் கொத்த வரும். அது அது பாட்டு தான் போய்கிட்டு இருக்கும்ண்ணா.
பார்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் பார்த்துருக்கேண்ணா.
ம். ஏதாவது ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்கள்.
தண்ணியில் போகும்போது தண்ணி பாம்பு கிடக்கும். மலை பாம்பு, பச்சை சரி இப்போ இது பச்சை பாம்பு இலையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பயம் ஒன்றும் இருக்காதுண்ணா.
காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணி வரையும் அந்த வேலையை பார்ப்பீங்க?
காலைல 8 மணிக்கு ஆரம்பித்தா 6:30 7 மணி அப்படி ஆகும்ண்ணா. திடீர்னு 8 மணி நைட்லாம் லைட்டு போட்டு சுமந்துருக்கேண்ணா, செல் லைட்டு போட்டு.
எதுக்கு? ஏன் அவ்வளோ அவ்வளோ காய் இருக்குமா?
அவ்வளோ ஆமாம், அவ்வளோ காய் இருக்கும். பட் அது போய் தொலைவட்டாக இருக்கும்ண்ணா, பக்கமாக இருக்காது, ஃபுல்லாக லாங்காக இருக்கும்.
ம்.
அதுவும் நைட்டு ஃபுல்லாக சுமந்துருக்கேன், லைட் போட்டுலாம் சுமந்துருக்கேண்ணா. நான்
நீங்கள் ஓகே, பொண்ணுங்க?
பொண்ணுங்க சமைப்பாங்க நைட்டு ஃபுல்லாக.
ம்.
அவங்க செல் லைட் போட்டும் சமைப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபஸ்ட்டே அட்வான்ஸ் வாங்கிக்கிடுவாங்கண்ணா வீட்டிலேருந்து.
ம்.
ஒரு 10,000 அட்வான்ஸ் 5,000 கொடுத்துருவாங்க ஃபஸ்ட்டே.
ம்.
அதை கொடுத்து அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக அதுதான் சுமந்தாகணும். அது போகலன்னு வச்சுக்கோங்களேன் ஏசுவாங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டு ஏன் வரலம்மா, உன்னை நம்பி தான் கொடுத்தேன் அப்படின்னு வீட்டில் வந்து ஏசுவாங்க. காலையிலே வந்து ஏசுவாங்கண்ணா.
இப்போ நீங்க சொன்னீங்க வீட்டில் நான் ஒத்த பையன் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ஆமாண்ணா.
ஏன்டா ஆம்பளையா பிறந்தோன்னு யோசிச்சிருக்கீங்களா?
எப்படி நான் தான் ஃபேமிலி பார்க்கணும். எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அம்மாவுக்கு நான் தான் ஒத்த பிள்ளைமேக்கல. அக்கா எங்கேயோ கல்யாணம் முடிஞ்சு போயிடுவா. அதெல்லாம் ஆம்பளை பண்ணாலும் நான் ஒன்றும் ஃபீல் பண்ணலண்ணா. நம்ம நேரம் விதி அதெல்லாம் மாற்ற முடியாதுல்ல, அதேமாரி தாண்ணா.
இப்போ பொட்டை பிள்ளைங்க கஷ்டப்படும் அப்படிங்க, என்னென்ன கஷ்டம்லாம் நீங்கள் பார்க்குறீங்க கண்கூட?
என் கண்குள்ளாக என் அக்கா டெய்லியும் காலைல 8 மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு 7 மணிக்கு தான் வேலைக்கு வராங்க. நடந்தால் வரும். என்னை கூட கூப்பிடுவாங்க, வண்டி இருந்தால் வாடான்னு கூப்பிடுவாங்க. வண்டி இல்லைக்கா நடந்தே வாயேங்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. என் அக்கா அதெல்லாம் ஒன்றும் நினைக்காம நடந்து தாங்க வரும். என் அம்மா வண்டி வீட்டு முன்னாடியே வந்து விட்டு போயிடுவாங்க. அது ஊர் வண்டி தான், ஆனால் வீட்டிலே வந்து விட்டு போயிடுவாங்க. நைட்டு 7 மணிக்கு 8 7:30க்கு வருவாங்க, காலையில் 8 மணிக்கு போயிடுவாங்க. அது சம்பளம் 300 கொடுப்பாங்கண்ணா எங்கள் அம்மாவுக்கு. என் அக்காவுக்கு 200 கொடுப்பாங்கண்ணா.
அக்காவுக்கு எப்படிலாம் கல்யாணம் முடிச்சு பார்க்கணும்னு ஆசை உங்களுக்கு? ஒரு தம்பியாக இருக்கும்ல.
அக்கா கல்யாணம் நல்லா கிராண்டாக பண்ணணும்னு ஆசை இருக்குண்ணா.
ம்.
ஆனால் கிராண்டாக பண்ணலாம் முடியாது.
எப்படி விட்ட மாப்பிள்ளை கொடுப்பீங்க? என்ன படிச்சுக்கணும் மாப்பிள்ளை? ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் என்ன?
மாப்பிள்ளை படிச்சிருந்தா கூட வேண்டாண்ணா, நல்லா பார்த்தா போதும், சந்தோஷமாக இருந்து பார்த்தாலே போதும்.
படிக்க வேண்டாமா? நீங்கள் என்ன சொன்னீங்களா படிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு படிக்காத மாப்பிள்ளை கொடுப்பீங்களா?
இல்லை இல்லை, அது நான் ஒன்று எங்கள் அக்காவுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைன்னா கண்டிப்பாக கட்டி தான் கொடுப்போம்ண்ணா. என் அக்கா யாரை பிடிக்கோ அவளுக்கே கட்டி கொடுத்துருவோம்ண்ணா.
ம். ம். லவ் மேரேஜ்னாலும் ஓகே தான், எந்த விருப்பம் கிடையாது.
எதுனாலும் எதுவும் கிடையாதுண்ணா.
ம்.
ஆனால் அவள் மனசு தான்ண்ணா, அது அவளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளும் இருக்க முடியும்.
ம்.
எனக்காக கஷ்டப்பட்டுலாம் போதும், இனிமேல் அவளுக்காக வாழ வேண்டாமாண்ணா.
ம்.
அதனால் அவங்க அக்கா யாரை பிடிக்குதோ அவளுக்கே ஓகே சொல்லலாம்.
Vaazhai படத்தில் வந்து ஒரு காதல் காமிச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி இருக்கா?
காதல்
லவ் பண்ணுவாங்களா?
இல்லை, அந்த மாரிலாம் எனக்கு தெரிலண்ணா.
ம்.
அப்போ சின்ன பிள்ளைலாம் எனக்கு ஒன்றும் தெரில. அப்போ யாரெல்லாம் லவ் பண்ணியிருக்காங்கன்னு ஒன்றும் தெரியாதுண்ணா.
ம்.
பிள்ளைகளால வரமாட்டாங்க ஃபுல்லாக. அந்த கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகள் அந்தமாதிரி பிள்ளைகள் தான் வருவாங்க.
ஓகே. இப்போது புளியங்குளத்தில் வந்து ஷூட்டிங் எடுக்க வராங்கன்னு தெரிஞ்சிச்சு. மாரி செல்வராஜ் சார் வந்து ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. என்னெல்லாம் பார்த்தீங்க? எப்படிலாம் எடுத்தாங்க?
பதினி பெருமாள் அன்றைக்கி ஃபஸ்ட் டைம் போனேண்ணா. அது எங்கள் பாட்டி அந்த படத்தில் நடிச்சிருக்கு.
ம்.
இந்த கதிர் கூட ஆடுவாங்க தெரியுமா, கதிரண்ணன் கூட அவர் பாட்டி ஆடுவாங்க.
என்னவா வருவாங்க? யாரு கூட? ஓகே, ஓகே. ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அது எங்கள் ஆச்சி தாண்ணா.
ஆ, ஆ.
எனக்கு ஆடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் ஆச்சி டிவிலாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நமக்கு.
ம்.
அது என் என்னோடய வீடுக்கு ரெண்டு சைடு ரெண்டு வீடு தள்ளி அது அங்கே தான் ஷூட் எடுத்தாங்க.
ம். ம், ம்.
அப்போ யாருன்னே தெரியாது மாரி செல்வராஜ் அண்ணனா, யார் இவங்க ஒன்றுமே தெரியாது.
ம். ம், ம்.
அப்போ தான் போக போக தான் இவன் நம்ம ஊரா இவங்களுக்கு மாரி செல்வராஜ் நிறைய பண்ணியிருக்காங்க ஊருக்காக.
ம்.
இப்போ ரீசெண்டாக வெள்ளம் கூட வந்துச்சுண்ணா.
ம். ம்.
அதான் மாரி செல்வராஜ் ஊருக்கே எல்லாமே பண்ணியிருக்காங்கண்ணா. வீட்டு ஜாமான் பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்கண்ணா.
ம். இந்த வெள்ளம் வந்தப்போ.
ஆமாண்ணா, எல்லாம் மாரி பண்ணியிருக்காங்கண்ணா.
ம்.
பொங்கல் தீபாவளி வந்தால் கரும்பு கட்டி தீபாவளி வெடி எல்லாம் பண்ணியிருக்காங்கண்ணா மாரி செல்வராஜ் சார்.
ம். ம். இப்போ அந்த புக்கில் வந்து எழுதியிருந்தாங்க, இந்த Vaazhai தூக்க போகிறாங்கன்னா உடம்பு வலிக்காகவே வந்து சாராயம் குடிப்பாங்க, சரக்கு அடிப்பாங்க அப்படிலாம். அது இப்போது நீங்கள் வந்து சின்ன பசங்க யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்கள் அம்மா கயிறு கட்டிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த கதையை வந்து சொல்ல முடியுமா?
ஆமாண்ணா. எங்கள் அப்பாவே ஃபஸ்ட்டு குடிக்கும்ண்ணா. எங்கள் அப்பாவே ஃபஸ்ட்டு குடிச்சு குடிச்சு வீட்டில் சண்டைலாம் போட்டிருக்கான். சண்டை போட்டு நாங்கள் வெளியூர் தான் போய் ஒரு மாதம் 2 மாதம் வீட்டிலாம் இருந்திருக்கோண்ணா. அதுக்குங்க பழைய மாரியே குடிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். அதுக்குங்க இது நடந்துச்சு. அப்போதுலே குடிக்க நிப்பாட்டிட்டு வீட்டிலையே தான் இருக்கோண்ணா. டிவி பார்த்து வீட்டிலையே தாண்ணா இருக்கோம். இனிமேல் வெளியே எங்கேயும் போக முடியாது. வெளியே எங்கேயும் போனால் கீழே விழுந்தா கூட தூக்க யாருமே கிடையாது. அதனால் வீட்டிலையே தாண்ணா இருக்கும். நாங்கள் வந்தால் தான் பாத்ரூம் எல்லாம் தூக்கி கூட நானாக கொண்டு போவேண்ணா.
குடியை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணும்? ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தோணும்? ஏன்னா குடினால நான் ஏற்கனவே சீரழிஞ்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்களா கண் கூட?
ஆமாம், கண்டிப்பாக.
எத்தனை கதைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க குடினால சீரழிஞ்ச?
குடினால நிறைய பேர் என்ன சொல்ல, அவங்க ஃபேமிலி கூட பார்க்க மாட்டேன் பண்ணாங்க. குடியால் என்ன சொல்லண்ணா, எங்கள் அப்பாவே குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு தான் வம்பா போயிட்டாங்க. யாருமே இன்னும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால் சொன்னால் என்னைய அடிக்க வருவாங்க. ஆனால் நான் இருக்க மாட்டேன், அந்த இடத்துல இருக்க மாட்டேன். அவங்க குடிக்க வந்தாங்கன்னா நாங்கள் தூரஞ்சி போயிடுறோம். சரி குடிங்கப்பா நாங்கள் சொன்னாங்க எங்களை தான் அடிப்பாங்கண்ணா அவங்க. உனக்கு என்ன, எங்கள் நான் தான் பார்க்கேன் அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா. ஆனால் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேண்ணா. அவன் விருப்பம் அவனுக்கு தானேண்ணா. அதேமாரி ஃப்ரீயாக விட்ருவோண்ணா. நாங்கள் ஒன்றுமே கேட்க மாட்டோண்ணா. இதோ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் குடித்தா நான் போய் கேட்பேன். ஏன்னா அங்கே ரைட்ஸ் இருக்குது, ஏன்ல குடிக்க, குடித்து உடம்பு வம்பாக்காதல அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறையாட்ட சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்டுங்களுக்குலாம்.
இந்த கீழ்நாட்டுக்காரனாலே மண்வெட்டி எடுத்து வயலுக்கு போவோன்னு இப்போ சொல்லிட்டு இருக்காங்களா? அது உண்மையா? அவ்வளோ உழைப்பாளிகள் இருக்காங்களா?
ஆ இருக்காங்கண்ணா. காலை எழுந்திரிச்சா 5 மணிக்கு வாழை வெட்டலாம் போயிருக்காங்கண்ணா. அதெல்லாம் தொழில் தாண்ணா. காலை எழுந்திரிச்சோன்னே எங்கள் அப்பாலாம் காலை எழுந்திரிச்சோன்னே எங்கள் அப்பா மீன்லாம் விற்கும், மீன் விற்கும், அதுக்கிட்டு Vaazhai வெட்டும், எல்லாமே பண்ணியிருக்காங்க எங்கள் அப்பாலாம். அது ஒரு வயசு வரைக்கும் பண்ணிச்சு. அதுக்குங்க அப்படியே பண்ண முடியல. அது காலில் இந்த விரலெல்லாம் போயிட்டுண்ணா, ஓப்பன் இல்லை. அதுவும் பெருவிரல் முக்கியமாக போயிட்டுண்ணா. அந்த விரல் இந்த விரல்லாம் போயிட்டுண்ணா. அது எதுக்குன்னே தெரில. சுகரு ஒன்றுமே கிடையாதுண்ணா. எப்படி போச்சுன்னு ஒன்றுமே தெரிலண்ணா. அன்னையிலேருந்து எங்கள் அப்பா வீட்டில் தாண்ணா இருக்கும்.
ரொம்ப நன்றி தம்பி. கட்.
தேங்க்யூண்ணா.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays, South India's #1 travel brand.